C S K N Siddha's D P N Skin Health Foundation. இந்த ஃபோட்டோவில் இந்த கை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லீஷன் வந்து என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ரெண்டு வாரமாக இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சிலது சின்னதாகவும் ஒரு சிலது நல்லா பெருசாகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Viral Warts அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எதனால் வருது அப்படின்னா வைரல் இன்ஃபெக்ஷன், அதாவது ஹெச்பிவின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்புலியோமா வைரஸ் குரூப்புனால் வரக்கூடியது. இது உடலில் எங்குனாலும் உண்டாகலாம். இது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரவும் தன்மை கொண்டது. இது குழந்தைகளுக்கு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு பெரும்பாலும் ஃபிலிஃபார்ம் வார்ட்ஸ் அப்படின்ற ஒரு வகை உண்டாகும். இது அனதர் பேஷண்ட், அடுத்த பேஷண்ட்டோடது. இந்த மாதிரி அதிகமாகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வார்ட்ஸில் இருக்குது. கண்டிப்பாக இது சித்த மருத்துவத்தின் மூலமாக வெளிப்புறமாக அப்ளை பண்ணக்கூடிய மருந்தின் மூலமாகவே இதை நல்லாவே சரி செய்ய முடியும். மேலும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். Thank you.